ஒளி உமிழ்வு மின்கலம். ஒளி உமிழ்வு மின்கலம் படம் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. அமைப்பு. ஒளி உமிழ்வு மின்கலம் என்பது ஒரு வெற்றிடமாக்கப்பட்ட கண்ணாடி அல்லது குவார்ட்ஸ் குமிழாகும். இது ஒளியை தன்னுள் அனுமதிக்கும். சீசியம் அல்லது பொட்டாசியம் ஆக்சைடு போன்ற ஒளி உணர் பொருள் உலோகத்தட்டில் பூசப்பட்டுள்ளது. இந்த பொருளின் மீது ஒளி படும்போது எலக்ட்ரானை வெளியிடுகிறது. ஒரு உலோகத் தண்டு அல்லது கம்பி கலத்தின் உள்ளே வைக்கப்பட்டு ஆனோடாக செயல்படுகிறது. இது உமிழப்படும் எலக்ட்ரான்களை சேகரித்து சுற்றுகளை நிறைவு செய்கிறது. ஒளி உணர்வு பொருளின் ஆக்சிஜனேற்றத்தை தடுக்க மின்கலம் பொதுவாக வெற்றிடமாக்கப்படுகிறது அல்லது ஒரு மந்த வாயுவால் நிரப்பப்படுகிறது. ஆனோட் மற்றும் கேத்தோடு ஆகியவை தொகு மின்கலம், மின்தடை மாற்றி மற்றும் கால்வனோமீட்டர் மூலம் வெளிப்புறச் சுற்றுடன் இணைக்கப்பட்டுள்ளன. செயல்பாடு. பொருத்தமான அதிர்வெண்ணின் ஒளி ஒளி உட்புகு குமிழ் வழியாக ஒளி உணர்வு கேத்தோட்டில் வீழ்கிறது. போட்டான் கேத்தோட்டில் மோதும்போது அவை ஒளி உணர்வு பொருளில் உள்ள எலக்ட்ரான்களுக்கு அவற்றின் ஆற்றலை கொடுக்கின்றன. போட்டான் ஆற்றல் பொருளின் வெளியேற்ற ஆற்றலை விட அதிகமாக இருந்தால் எலக்ட்ரான்கள் கேத்தோட்டிலிருந்து வெளியேற்றப்படும். உமிழப்படும் எலக்ட்ரான்கள் வெளிப்புற மின்கலத்தால் உருவாக்கப்பட்ட மின்னழுத்த வேறுபாட்டின் காரணமாக நேர் மின்முனைக்கு ஈர்க்கப்படுகின்றன. கேத்தோட்டிலிருந்து ஆனோட்டிற்கு எலக்ட்ரான்களின் இயக்கம் வெளிப்புறச் சுற்றுகளில் மின்னோட்டத்தை உருவாக்குகிறது. இந்த மின்னோட்டம் படுகதிர் ஒளியின் செறிவுக்கு நேர்தகவில் இருக்கும். மின்னோட்டத்தை அம்மீட்டரை பயன்படுத்தி அளவிடலாம் அல்லது ஒளிமானி, தானியங்கி கதவுகள் அல்லது திருட்டு எச்சரிக்கை அமைப்பு போன்ற பயன்பாட்டில், மேலும் மின்னணு செயல்முறைகளை தூண்டுவதற்கு பயன்படுத்தலாம். பயன்பாடுகள். ஒன்று. ஒளி செறிவு அளவீடு. இரண்டு. தானியங்கி ஒளி கட்டுப்பாட்டு அமைப்புகள். மூன்று. திருடர் எச்சரிக்கை அமைப்புகள். நான்கு. தொலைக்காட்சி மற்றும் திரைப்பட வரிக்கண்ணோட்ட அமைப்புகள்.